Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து NIFTY நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் ரிசல்ட் பப்ளிஷ் ஆன கம்பெனிஸ் பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டிஎல்எஃப். டிஎல்எஃப் வந்து எக்ஸ்பென்சஸ் பெர்ஃபார்மராக தான் இருக்குது. இன்றைக்கி இது வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து எண்ணூற்றி பதினெட்டு. நான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து எண்ணூற்றி பதினெட்டில் இருக்குது. இது வந்து டிவிஎம் ஸ்கோரில் டியூரபிலிட்டி ஸ்கோர் எயிட்டி ஃபைவ் இருக்குது. ஃபண்டமெண்டலி ஃபினான்ஷியலி ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கம்பெனி. பட் வேல்யூஷன் வந்து ஓவர் வேல்யூஷனாக இருக்குது. மொமெண்டம் ஸ்கோர் ஐம்பது இருக்குது. ஐம்பதுங்கும்போது இது ஒரு நியூட்ரல் ட்ரெண்டாக இருக்குது. ஏதாவது ஒரு பக்கம் ஒன்று டவுன் சைடோ அப் சைடோ இழுத்து தான் ஸ்கோர் மேலே ஏறுறதுக்கோ இல்லாட்டி கீழே இறங்குறதுக்கோ வாய்ப்பு இருக்கும். இப்போ அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டு எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு சொல்லியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் செல் ஜோன் காட்டிகிட்டு இருக்கு. FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ ஏழு புள்ளி நாலு இருக்குது. கரண்ட் ரேஷியோ ரெண்டு புள்ளி நாலு இருக்குது. இது ரெண்டுத்துலேருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடியது சால்வன்சி ரேஷியோ வந்து சால்வன்சி ரேஷியோ வந்து பொசிஷன் வந்து இந்த கம்பெனிக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆர்ஓசிஇ அஞ்சாவும் ஆர்ஓஇ ஆறு புள்ளி ஒம்போதாகவும் இருக்குது. இது வந்து எட்டை கூட தொடலை. இவங்க ரியல் எஸ்டேட் கம்பெனிங்கும் போது எட்டு எடுக்க முடியுமா, அந்த பிஸ்னஸ் மாடல் எப்படி இருக்குங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியல. இருந்தாலும் இவங்க வந்து எட்டு இன்னும் எடுக்கலை அப்படிங்கிறத நம்மளோட புரிதல். ஸோ இப்போ இவங்களுடைய ரிட்டர்ன் ரிட்டர்ன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்ஸஸ் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகணும். டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் ஒன் இருக்குது. வித்தின் the limit இருக்கிறதுனால இது அக்செப்டபிள் ரீஜன். பிஇ வந்து எழுபத்தி நாலு இருக்குது. ஸோ இப்போ இது over valuation. Price to book வந்து அஞ்சு புள்ளி ஒன்று வந்துருச்சு. இதுவும் வந்து அந்த மேக்ஸிமம் நம்மளுடைய லிமிட்டை வந்து டச் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு அசட் கூடிக்கிட்டே இருக்கும். ரியல் எஸ்டேட் கம்பெனி ஒரு பக்கம் வாங்குவாங்க, ஒரு பக்கம் விற்பாங்கங்கும்போது இது மேலே ஏற்ற இறக்கமாக வரட்டும். இப்போ ஒன் இயர் இபிஎஸோட ஃபோர்காஸ்டர் இபிஎஸோட ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸோட இது வந்து பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி எட்டு இருக்குது. இவங்க சர்ப்ரைஸ் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா நாலு புள்ளி ஒன்று எதிர்பார்க்குறாங்க. கன்சல்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து அனாலிசிஸ் பதினெட்டு அனாலிசிஸில் வந்து மூணு பேர் செல், மூணு பேர் ஹோல்டு, பன்னெண்டு பேர் வந்து பை கொடுத்துருக்குறாங்க ரெக்கமெண்டேஷன். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இயர் ஆன் இயர் க்ரோத் இருக்குது. இயர் ஆன் இயர் ஆப்ரேட்டிங் கேஷும் வந்து க்ரோத்தில் தான் இருக்குது. இப்போ இவங்களோட குவார்ட்டர்லி ரிசல்ட்டுக்குள்ளே வருவோம். அதுக்கு முன்னாடி வந்து கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்குவோம்.
இப்போதைக்கு ஒன்றும் இல்லை. அதனால் நம்ம வந்து நேரடியாக குவார்ட்டர்லி ரிசல்ட்டுக்குள்ளே போவோம். குவார்ட்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் quarterly net profit, quarterly revenue இது ரெண்டுமே கூட இருக்குது. இது இயர் ஆன் இயருக்கு கூட இருக்குது, குவார்டர் ஆன் குவார்டர் குவார்ட்டருக்கும் கூட இருக்குது. ஆப்வியஸாக இபிஎஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகத்தான் செய்யும். இந்த இபிஎஸ் என்ன பண்ணியிருக்கு, ஒரே மாதிரி மொனாட்டனஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டு கடைசியில் இந்த மார்ச் மாதம் தான் கொஞ்சம் வந்து ஹைக் கொடுத்துருக்கு. இப்போ இவன் ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணுறான், மார்ச் மாதத்துக்கு மார்ச் மாதத்துக்கு கூட கொடுக்குறானா அப்படின்னு சொன்னாக்க அப்படி தான் வருது. அந்த மார்ச் மாதத்தை முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மொனாட்டனஸாக இருந்துட்டு டபக்குன்னு கொஞ்சமாக ஏறுறான். இந்த தடவையும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. புக் வேல்யூ வந்து நூற்றி ஐம்பத்தி ஒம்போதில் இருக்குது. இப்போ இவனோடது வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்கு இது வந்து பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வந்திருக்கு. பார்ப்போம் எப்படி வரப்போகுதுன்னு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் பொறுத்த வரைக்கும் ப்ரொமோட்டர்ஸோடது வந்து அன்சேஞ்சாக இருக்குது. எஃப்ஐஐஸ் வந்து கொஞ்சமாக ஏற்றி வச்சுருக்கிறாங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு பாயிண்ட் செவன் பர்சன்ட் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸ் வந்து அதுக்கு ஈக்குவலாக பாயிண்ட் செவனை குறைச்சி வச்சுட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய இதோட இபிஎஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம உள்ளே போடுறோம். நம்மளுடைய கால்குலேஷனில் ஃபேர் ப்ரைஸுங்கிறது நூற்றி தொண்ணூற்றி எட்டு. நம்ம ஃபேர் ப்ரைஸ் கால்குலேட் பண்ணுறது ஏர்னிங் கெப்பாசிட்டியை பேஸ் பண்ணி தான் நம்ம ஃபேர் ப்ரைஸ் போடுறோம். இப்போ இவங்களை வந்து டி மினிமம் ஸ்கோர் வந்து நம்ம மினிமம் லோ வேல்யூ எடுத்திருக்கக்கூடியது முந்நூறு. ஸோ நூற்றி ஐம்பத்தி ஒம்பது புக் வேல்யூ போட்டிருக்கிறோம். இவனோட எஸ்டிமேஷன்ஸ் அட்டு சர்ப்ரைஸையும் சேர்த்து நம்ம உள்ள தூக்கி போட்டோம். அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எஸ்டிமேஷனுக்கு ஐநூற்றி இருபத்தி ரெண்டாவும் இபிஎஸோட டிடிஎம்க்கு நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவும் வருது. ஆனால் இதெல்லாம் தாண்டி இந்த இது வந்து ப்ரைஸ் வந்து மேலே போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து நமக்கு ஓவர் வேல்யூ. இப்போ நம்ம TECHNICAL ஆக பார்த்தோம்னா மந்த்லி இதில் வந்து சார்ட் டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கிறோம். TECHNICAL ஆக பார்த்தா இந்த இடத்த இது உடச்சி மேலே போக போதா இல்லாட்டி இந்த ஐநூறை ஒட்டி எங்கேயும் இறங்க போதா அப்படிங்கிறத பார்க்கணும். நெக்ஸ்ட்டு குவார்ட்டரில் இபிஎஸ் வந்து நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை கவுத்தி விட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் இதில் ஏதோ ஒரு ஏரியாவை டச் பண்ணிவிட்டு அப்புறமா அது வந்து அடுத்தடுத்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ லேட்டஸ்ட் குவார்ட்டர் மூணு புள்ளி எழுபத்தி மூணு புள்ளி ஏழு எடுத்திருக்கிறாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் குவார்ட்டரோட டிடிஎம் எவ்வளோ வருது அப்படின்னு சொன்னோம்னாக்க குமுலேட்டிவ் டார்கெட்டு ஆனுவலைஸ்டுனா பதினொன்று. இப்போ இவன் வந்து ரெண்டு புள்ளி எழுபத்தி அஞ்சு, அப்படி ரெண்டு பதினொன்று எடுத்தான்னா நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, அப்போவும் கீழே தான் இறங்கி ஆகணும். இது வந்து ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சுனா நானூறுக்கு தான் வருது. ஸோ அப்போ அப்பவும் கீழே இறங்கி தான் வரணும். அதனால் இவங்க எங்கே வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஓவர் வேல்யூஷன். ஸோ இப்போ இது வந்து அந்த முந்நூறை ஒட்டி வரட்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. இப்போ இவன் இதை உடச்சி மேலே ஏறுறான்னா அதுக்கு ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரி, நம்ம TECHNICAL ஆக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க One point six one eight வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் காட்டுது. தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் போடுறதுக்கு இங்கே ஃபண்டமெண்டலாக எதுவும் இல்லை. பிஸ்னஸோட ஸ்கோப், அதாவது யூகத்தில் வந்து பிஸ்னஸோட யூகத்தில் இது மேலே வளர்ந்தால் உண்டு. மற்றபடி வந்து இப்போதைக்கு இந்த ரிசல்ட் வரைக்கும், இப்போ வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் வரைக்கும் எயிட் ஹண்ட்ரடை ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு இபிஎஸும் இல்லை, புக் வேல்யூவும் இல்லைங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்.